அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இங்கே நாம் ஒரு வரலாற்று நிகழ்வை தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறோம். அதாவது இந்திய நாட்டில் இந்திய மக்கள் இந்துக்களாகிய நாங்கள்தான் ஆதிகுடிகள், நாங்கள்தான் முதல் மதத்தினர்கள், மற்ற மதங்களெல்லாம் இடையில் தோன்றின. குறிப்பாக இஸ்லாம் இந்த உலகிற்கு 1400 ஆண்டுகளாகத்தான் இருக்கிறது. ஆனால் நாங்கள் தொன்று தொட்டு இருக்கிறோம். எனவே முந்திய மார்க்கம் நாங்கள்தான், பிந்தியவர்கள் இவர்களெல்லாம் எங்களோடு இணைந்து விட வேண்டும் என்று சொல்வதை கேட்கின்றோம். ஆனால் அதற்கு பதிலடியாக நாம் சொல்வது என்னவென்று சொன்னால், இஸ்லாம் உலகத்தில் தோன்றிய இறை தூதர்கள் அனைவரும் அல்லாஹால் அனுப்பப்பட்டவர்கள். அல்லாஹ் கொடுத்த வேதம் ஒன்றுதான், அவன் அனுப்பிய மார்க்கம் ஒன்றுதான், வழிகாட்டல் ஒன்றுதான். அந்த அடிப்படையில் அவன் கொடுத்தனுப்பிய அந்த வேதமும் அந்த வழிகாட்டலும் தான் இஸ்லாம். அதுதான் இந்த உலகில் முந்தியது என்பதை நிறுவி வருகிறோம். அந்த அடிப்படையில் இந்துக்கள் பெரும்பாலும் அவர்கள் ஏற்றி போற்றுகின்ற, பாராட்டுகின்ற, அவர்களுடைய கடவுள் என்று சொல்லுகின்ற ஸ்ரீராமர், அவருடைய வாழ்க்கை என்பது நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் ஹாபில் காபிலின் வாழ்க்கையை ஒத்திருக்கிறது என்பதை நிறுவும் வகையில் நாம் சில தரவுகளை ஆதாரங்களை முன்வைத்து உங்களிடத்தில் உரையாடி வருகிறோம். அந்த அடிப்படையில் இதற்கு முன் சில வீடியோக்களை வெளியிட்டிருக்கின்றோம். குறிப்பாக இப்போது போடக்கூடிய இந்த வீடியோவிற்கு முந்தைய வீடியோவில் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய கோதண்டராமர் கோவிலும் அது சார்ந்து நடந்தவைகளும் அந்த கோவிலில் காட்சி தரக்கூடிய காகபுஜண்டர் என்ற காகத்தின் சிலை குறித்தும் உங்களிடத்திலே நாம் பேசினோம். அருமையானவர்களே, அந்த வகையில் அந்த ஆதாரங்கள் குறித்து மேலும் தரப்படுத்துவதற்காக குர்ஆனிய வசனங்களை நேரடியாக உங்களுக்கு சொல்லி அவற்றில் இந்த சம்பவங்கள் எல்லாம் எங்கே தட்டுப்படுகிறது, எங்கே வந்து அவர் அதில் சம்பந்தப்படுகிறது என்பதை உங்களுக்கு விளக்க நாடுகின்றேன். அல்லாஹ் சொல்லுகின்றான், வத்துலு அலைஹிம் நபக இப்னை ஆதம பில் ஹக்கி இது கர்ரபா குர்பானன் ஃபத்குப்பில மின் அஹதிஹிமா வலம் யுதகப்பல் மினல் ஆகர் கால லா அக்துலன்னக கால இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன்.
நபியே, இனி அவர்களுக்கு ஆதமுடைய இரு மகன்களின் வரலாற்றை கூடுதல் குறைவின்றி எடுத்துரைப்பீராக. அவர்கள் இருவரும் குர்பானி கொடுத்தபோது அவர்களில் ஒருவருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஆனால் மற்றவருடையது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இரண்டாம் அவர், நிச்சயமாக நான் உன்னை கொன்று விடுவேன் என்று கூறினார். அதற்கு முதலாம் அவர், இறையச்சமுடையோரின் வழிபாடுகளை மட்டுமே அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான் என்று கூறினார் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அருமையானவர்களே, இந்த விஷயத்தை வைத்து நாம் பார்க்கும்போது இங்கே இரு சகோதரர்கள், அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இரு பிள்ளைகள், இரு புதல்வர்கள் தமக்கிடையே சண்டையிட்டு கொண்ட அந்த சம்பவம் இங்கே பேசப்படுகிறது. இருவரும் சகோதரர்கள், அந்த இருவரும் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள் என்பது இங்கே வரலாறு. இதன் பின்னணி என்னவென்று சொன்னால், ஏன் அவர்களுக்குள் சண்டை ஏற்பட்டது என்று சொன்னால், அவர்களுக்கு ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பதில் தான் அங்கே சண்டை ஏற்பட்டது, சச்சரவு ஏற்பட்டது. ஒரு பெண், அதாவது அன்று இருந்தவர்கள் அனைவருமே நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நேரடி பிள்ளைகள் மட்டுமே. ஆதம் அவர்களுக்கும் ஹவ்வா அவர்களுக்கும் நேரடியாக பிறந்த பிள்ளைகள் மட்டுமே இந்த பூமியில் இருந்தார்கள். இன்னொரு ஒரு குழந்தை பெற்று யாரையும் வெளிக்கொண்டு வராத காலம் அது. அந்த நேரத்தில் வரலாற்றில் சொல்லப்படுவதற்கு ஏற்ப ஒவ்வொரு முறையும் ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி ஹவ்வா அவர்கள் 30 குழந்தைகளை பெற்றதாக வரலாற்று குறிப்புகள் சொல்கின்றன. ஒரு முறை பெற்றெடுத்தால் அது 30 குழந்தை. அடுத்த முறை குழந்தை பெறும்போது அது ஒரு 30 குழந்தைகள். இப்படியாகத்தான் அவர் குழந்தைகளை பெற்றுக்கொண்டு வந்தார். அப்படி வரும்போது எல்லோரும் ஒரு தாய் மக்களாக இருக்கும்போது இனி இவர்களின் வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்ற நிலை வந்தபோது யாரை திருமணம் செய்வது? சகோதர சகோதரிகளாக இருக்கும் இவர்கள் யாரை திருமணம் செய்வது? இவர்களுக்கு அந்நியமான பெண்கள் யாரும் இல்லையே. அப்போது அல்லாஹ் அவர்களுக்குள்ளே ஒரு வழிமுறையை ஏற்படுத்துகின்றான். அவர்களுக்கு சொல்லுகின்றான், அதாவது ஹவ்வாவின் வயிற்றில் முதல் வருடம் பிறந்த ஆண் பிள்ளைகள் இரண்டாம் வருடத்தில் பிறந்த பெண் பிள்ளையை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அதேபோல் ஹவ்வாவின் வயிற்றில் முதல் வருடம் பிறந்த பெண் குழந்தைகளை இரண்டாம் வருடம் பிறந்த ஆண் பிள்ளைகள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு மாற்று ஏற்பாடை அல்லாஹ் செய்து கொடுத்தான். இதுதான் அங்கே. இந்த வகையில் பார்க்கும்போது ஒரு வகையில் இவர்கள் சகோதரர்கள், இன்னொரு வகையில் இதே சகோதரர்கள் முந்திய பிரசவத்தில் பிறந்தவர்கள், இரண்டாம் பிரசவத்தில் பிறந்தவர்கள் என்று மாறும்போது அவர்களே முறை மாப்பிள்ளைகளாக திருமணம் செய்ய தகுதியுள்ளவர்களாக மாறுகிறார்கள் என்பது இங்கே செய்தி. ஒரே தாய் வயிற்று பிள்ளைகள் இரு கூறுகளாக மாறி மாறி வருகிறார்கள் என்பது இங்கே வரலாறு. இதை அப்படியே நாம் இங்கே பொருத்தி பார்ப்போம். ராமாயணம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீராமருடைய வரலாறு, அந்த வரலாற்றை பல்வேறு நபர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதில் துளசிதாசர் எழுதிய ராமாயணம் என்று ஒன்றிருக்கிறது, வால்மீகி ராமாயணம் என்று ஒன்றிருக்கிறது, கம்பராமாயணம் என்று ஒன்றிருக்கிறது. இன்னும் இது போன்று ஏராளம் இருக்கிறது. இதில் குறிப்பிட்ட இந்த மூன்றை மட்டும் நாம் ஒத்து பார்த்தோமேயானால் அதிலேயே சில மாற்றங்கள் தெரிகிறது. குறிப்பாக வால்மீகி ராமாயணத்தில் ஸ்ரீராமரும் ஸ்ரீதேவியும் சீதாவும் இருவரும் அண்ணன் தங்கைகள் என்று குறிப்பிடப்படுகிறது. துளசிதாசருடைய அந்த ராமாயணத்தில் இதுவே வலியுறுத்தப்படுகிறது, இதே கருத்து தான் முன் வருகிறது. ஆனால் கம்பராமாயணத்தில் இருவரும் கணவன் மனைவிகளாக, இருவரும் காதலர்களாக இங்கே பேசப்படுகிறது. அப்படியானால் இந்த ராமாயணம் என்பது ஒன்று, அது சொல்லக்கூடிய தகவல்களை இரு கூறாக பிரித்து பேசுகிறார்கள். அது அப்படியே இங்கே பொருந்தி போகிறது. ஆமாம், அதாவது ஒரு வகையில் அவர்கள் சகோதர சகோதரிகள், இன்னொரு வகையில் திருமணம் செய்து கொள்வதற்கு அனுமதிக்கப்பட்டவர்கள். இதைத்தான் இந்த குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த செய்தியில் ராமாயணத்தின் இந்த இடத்தில் வந்து ராமாயணத்தின் இந்த இடம் வந்து சரியாக பொருந்தி போவதாகவே கருதப்படுகிறது. அந்த வகையில் அல்லாஹ்வுடைய கருத்தின்படி அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டு முதல் மகன்களுடைய இருவருடைய வரலாறு என்பதை இங்கே திரித்தும் மாற்றியும் இவர்கள் பேசி வருவது தெல்ல தெளிவாக தெரிகிறது. இதைத்தான் இங்கே நாம் நிறுவ முற்படுகின்றோம். ஆக அல்லாஹ் கூறுகின்ற இந்த விஷயத்தில் முதல் மனிதர்களுடைய பிள்ளைகள் என்று பார்க்கக்கூடிய அவர்கள்தான் இங்கே இந்த கதாபாத்திரங்களாக வடிவமைக்கப்பட்டு இப்போது பேசப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அறிய முடிகிறது. அவர்கள் இருவரில் ஒருவர் இருவரும் தங்களது குர்பானியை முற்படுத்தியதாக அல்லாஹ் இங்கே சொல்லுகின்றான். இது கர்ரபா குர்பானன் ஃபதுகுப்பில மின் அஹதிஹிமா வலம் யுதகப்பல் மினல் ஆகர். இருவரும் குர்பானியை முற்படுத்தினார்கள். அந்த குர்பானியில் ஒருவருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்றும் மற்றொருவருடைய நிராகரிக்கப்பட்டது என்றும் இங்கே பேசப்படுகிறது. விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த பெண்ணை யார் திருமணம் செய்து கொள்வது? சண்டை அங்கே அப்படித்தான் வந்தது. அதாவது முந்திய பிரசவத்தில் பிறந்த ஒரு பெண்ணை இரண்டாம் பிரசவத்தில் பிறந்த முந்தைய பிரசவத்தில் பிறந்த ஒரு ஆண் இரண்டாம் பிரசவத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டது அல்லவா? இதுதான் அங்கே ஹாபில் காபில் விஷயத்தில் நடந்த சண்டை. ஹாபில் கூறினார், என்னோடு பிறந்த இந்த பெண்ணை காபில் ஆகிய நீ திருமணம் செய்து கொள்ள வேண்டும். காபிலோடு பிறந்த ஒரு தங்கையை ஹாபில் ஆகிய இவர் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இந்த முறை இருந்தபோது இதை அங்கே நியதியாக இருந்த நேரத்தில் காபில் அதை எதிர்த்தார். நான் ஏன் உன் தங்கையை திருமணம் செய்ய வேண்டும்? அவள் பார்ப்பதற்கு அவ்வளவு ஒன்றும் அழகாக இல்லை. எனவே என்னோடு பிறந்த என் தங்கையை நான் திருமணம் செய்து கொள்கின்றேன், உன்னோடு பிறந்த அந்த தங்கையை நீ திருமணம் செய்து கொள் என்று அவர் கூறினார். இது அல்லாஹ் சொல்லிய வழிமுறைக்கு மாற்றமானது. முதலாவது பாவம் இங்கேதான் தொடங்குகிறது. முதல் மறுப்பு இந்த பூமியில் இதுதான் முதலாவது. இப்படி நடக்கும்போது இறைநியதிக்கு புறம்பான ஒரு செயல் அங்கே நடக்கிறது. இதை தீர்மானிப்பதற்கு ஹாபில் ஒரு வழியை கூறுகிறார். நாம் இருவரும் நமது தரப்பிலிருந்து குர்பானியை முன்வைப்போம். அதை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்பதை பார்த்து அதை நாம் முடிவு செய்வோம் என்று சொல்லுகின்றார். இந்த தீர்ப்பு ஏற்கப்பட்டு, இந்த முறை ஏற்கப்பட்டு தீர்ப்புக்காக இருவரும் தமது குர்பானியை முன்வைக்கின்றனர். அதை குர்ஆன் இங்கே சொல்லுகின்றது. ஹாபீல் அவர்கள் ஒரு நல்ல கொழுத்த ஆட்டை அறுத்து அதன் இறைச்சியை அங்கே கொண்டு வந்து வைத்தார். காபீல் தன்னுடைய விவசாய நிலங்களிலிருந்து அறுவடை செய்து மீதமிருந்த அந்த வைக்கோல் போன்றவற்றை கொண்டு வந்து அங்கே வைத்தார். இதிலே வானத்திலிருந்து ஒரு நெருப்பு இறங்கி வந்து ஹாபீலுடைய அந்த இறைச்சியை அதன் மீது அமர்ந்து அதை கரித்து பொசுக்கிவிட்டது. இப்போது கருத்து என்னப்பட்டது என்று சொன்னால், ஹாபீலுடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, காபீலுடைய அந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. குர்ஆன் அதை தெளிவாக சொல்லுகிறது. இது கர்ரபா குர்பானன் ஃபத்துகுப்பில மின் அஹதிஹிமா வலம் யுதகப்பல் மினல் ஆகர். இருவரும் அந்த தங்களுடைய குர்பானியை முற்படுத்திய போது ஒருவரிடமிருந்து ஏற்கப்பட்டு விட்டது, இன்னொருவரிடமிருந்து ஏற்கப்படவில்லை என்று இங்கே பேசப்படுகிறது. இது குறித்து பேசிய ஒரு ஆய்வாளரிடத்திலே சொன்னார், இந்த இரு முறைகளும் இதுவரையிலும் இந்த தமிழ்நாட்டில் செயல்பாடுகளாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றன என்பதை கவனியுங்கள் என்று எனக்கு கவனப்படுத்தினார். அதாவது ஹாபீல் அவர்கள் முற்படுத்திய குர்பானி ஒரு ஆட்டின் இறைச்சி.
அதை முஸ்லிம்கள் இன்று வரையிலும் ஹஸ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னத்தாக, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த சுன்னத்தாக அதை ஏற்று அதை நடைமுறைப்படுத்தி வருகின்றார்கள். ஆட்டை அறுத்து குர்பானி செய்வது முஸ்லிம்களின் பண்பாக இன்றளவும் இருந்து வருகிறது. இது ஹாபீல் செய்த அந்த செயலுக்கு ஒப்பாக இருக்கிறது என்று அவர் சுட்டிக்காட்டினார். அடுத்ததாக காபீல் அவர் தன் பண்ணை நிலங்களிலிருந்து, விவசாய நிலங்களிலிருந்து கொண்டு வந்த அந்த வைக்கோல் போன்றவற்றை, இன்னும் பதர்கள் போன்றவற்றை எல்லாம் கொண்டு வந்து அவற்றை வைத்தார். அது அல்லாஹ்வால் ஏற்கப்படாமல் நிராகரிக்கப்பட்டிருந்தது. அப்போது அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், தானே அதற்கு தீ வைத்து, நீ என்ன எனக்கு கொளுத்தி அதை நெருப்பிலிட்டு அதை பொசுக்குவது, நானே தீ வைத்து எரித்து விடுகிறேன் பார் என்று எரித்து விட்டார். இந்த செயலை இன்றளவும் நம் சகோதரர்கள் செய்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டினார். தமிழ் பண்பாட்டின்படி பொங்கலுக்கு முந்தைய நாள் போகி பண்டிகை என்பார்கள். அன்றைய நாளில் தமக்கு தேவையில்லாத பொருள்களை எல்லாம் வெளியில் கொண்டு வந்து வைத்து தீ மூட்டி எரித்து விடுவார்கள். அந்த சம்பவத்தை இங்கே சுட்டிக்காட்டி இந்த இரண்டு நிகழ்வும் நமக்கு இங்கே இதுவரையிலும் நடைமுறையில் இருக்கிறது என்பதை கவனப்படுத்தினார். அப்படியானால் சம்பவங்கள், நிகழ்வுகள் ஒன்றையொன்று தொடர்புடையதாகத்தான் இருக்கின்றன. அப்படித்தான் இவை சொல்லுகின்றன. அடுத்து நாம் பேசி வரும் அதே வசனத்தில், அதாவது 5:27 என்ற அந்த வசனத்தில் தான் நாம் இவற்றையெல்லாம் கூறி வந்தோம். அதன் இறுதி தொடராக அல்லாஹ் கூறுகின்றான், கால லாக்துலன்னக்க கால இன்னமாயத்த கப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். அதாவது இருவரும் குர்பானியை முன்வைத்த போது ஒருவரிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, இன்னொருவரிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இப்போது எவருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படவில்லையோ அவர் கோபப்பட்டவராக சொல்லுகின்றார், உன்னுடைய குர்பானி மட்டும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டதா, என்னுடைய நிராகரிக்கப்பட்டு விட்டதா? அப்படி என்றால் நான் உன்னை கொன்று விடுவேன் என்ற ஒரு கோபத்தோடு ஆயுதத்தை கையில் ஏந்தினார். அப்பொழுது இரண்டாம் அவர் சொன்னார், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவன் மீது எவருக்கு இரையச்சம் இருக்குமோ அவரிடமிருந்து மட்டும்தான் ஏற்றுக்கொள்வான் என்று சொன்னார். மேலும் அவர் சொல்லும்போது, லைம் பசத்த இலைய எதக்க லி தக்துலனி மானபி பாசித்தின் எதிய இலைக்க லி அக்துலக்க இன்னி அஹாஃபுல்லாஹ ரப்புல் ஆலமீன். நீ என்னை கொல்வதற்கு கை நீட்டினாலும் நான் உன்னை கொல்வதற்கு கை நீட்ட மாட்டேன். நான் அகிலத்தின் அதிபதியாகிய அல்லாஹுக்கே அஞ்சுகிறேன் என்று அவர் கூறினார். அதாவது நீ என்னை கொல்ல வந்தாலும் கூட திருப்பி நான் உன்னை கொல்ல மாட்டேன் என்று சாந்த சொரூபியாக அங்கே நிற்கிறார்.
இதை அப்படியே ஒரு காட்சியாக நாம் காண முடியும். இன்று நாம் காண்கின்ற இராமாயண கதைகளிலே பல்வேறு ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளன. அந்த ஓவியத்தில் ஸ்ரீராமர் வில்லேந்தி நிற்பதை பார்க்கின்றோம். வில்லேந்தி நிற்பது எதற்காக? எதிரில் இருக்கும் ஒருவரை அவர் கொல்வதற்கு தயாராகிறார். அதற்குத்தான் அவர் வில்லேந்தி நிற்கின்றார். வில்லேந்தி நிற்கும் ராமர் அவருக்கு எதிரே ஒருவர் பதற்றப்பட்டவராக நிற்பார். இப்படி ஒரு ஓவிய காட்சி இராமாயணத்தின் கதைகளில் பல இடங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அப்படியானால் அல்லாஹ் சொல்லுகின்ற அந்த செயல் அப்படியே இங்கே தெள்ளத் தெளிவாக படம் பிடித்து காட்டப்படுவதாக நாம் இதனை அறிகின்றோம். இறுதியாக அவர் இவரை கொல்லுகின்றார். கொல்லுகின்ற அந்த காட்சியை குர்ஆன் அப்படியே இங்கே சொல்லி முடிக்கிறது. அப்படி அவர்கள் இருவரும் கொல்லப்பட்டு, இருவரில் ஒருவர் கொல்லப்பட்டு இன்னொருவர் அந்த சகோதரனுடைய மையத்தை, பிணத்தை தன் தோளில் சுமந்து கொண்டு, நாம் கொன்றுவிட்ட நாம் சகோதரனுடைய இந்த பிணத்தை எங்கே புதைப்பது, என்ன செய்வது என்று தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுதுதான் ஒரு காகத்தை அல்லாஹ் அவருக்கு முன் அனுப்பி வழிகாட்ட வைத்தான். அந்த நிகழ்வை இதற்கு முந்தைய வீடியோவில் நாம் பதிவு செய்திருக்கின்றோம். அருமையானவர்களே, இப்படியாக ஒத்துப்போகின்ற விஷயங்கள் ஒன்றாக இருக்கும்போது அல்லாஹ் ஒருவன்தான் இந்த உலகத்திற்கு அனைத்து வழிகாட்டல்களையும் கொடுத்தான். அதை மாற்றிய மனிதர்கள் குற்றவாளிகளாக ஆனார்கள். ஏற்றுக்கொண்டவர்கள் இறைமார்க்கத்தை பின்பற்றியவராக ஆனார்கள் என்பதுதான் வரலாறு. அந்த வகையில் பார்க்கும்போது முதலாவது வழிகாட்டல் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழியே வந்தது. அவர்களின் பிள்ளைகளில் இருவர், ஒருவர் ஏற்றுக்கொண்டவராக, ஒருவர் நிராகரித்தவராக மாறினார். இந்த வரலாறு இன்றளவும் இந்த பூமியில் ஹயாத்தாக இருக்கிறது. அதற்கு வேறு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது, வேறு நிறம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வேறு செய்திகள் உள்ளே புகுத்தப்பட்டுள்ளன. ஆனால் அதில் சேர்க்கப்பட்டவைகள், இவர்களாக ஏற்படுத்திய புராணங்கள், அவற்றையெல்லாம் நீக்கிவிட்டு பார்த்தால் உள்ளே உண்மை இருக்கிறது என்பதுதான் நம்முடைய கருத்து. அவற்றைத்தான் நாம் இங்கே நிறுவிக் கொண்டிருக்கிறோம். இதை கேட்டவர்கள் இதற்கான கருத்தை கீழே பதிவிடுங்கள். உங்கள் கருத்துக்களை சொன்னால் அதை நாம் ஏற்று அடுத்தும் நாம் அதற்கு அடுத்த பணிகளுக்கு செல்ல முடியும். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.